எல்லாருக்கும் வணக்கம். நாங்க என்ன இப்படி ஒண்ணு கூடி வந்துட்டோம்னு பாக்குறீங்களோ? அது ஒண்ணு இல்லம்மா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு போலாம் தான் வந்திருக்கோம்.
கொஞ்சம் பேர் மாத்தம் செய்ய போற தேடுங்க. கொஞ்சம் எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு கதையை நீங்க பார்க்க ஆரம்பிச்ச பிறகு நல்லா இருக்கும். ஏன் சொல்லியும்னா வேற சேனல்ல வரக்கூடிய கேரக்டர் பேர்லாம் நம்ம யூஸ் பண்ணா இனி காப்பிரைட் வந்துடும். அதனால கொஞ்சம் கவனமா தான் இருக்க வேண்டியதா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி லவ் ஸ்டோரியை கண்டினியூ பண்ணுவோம்.
ஆனா பேர் மட்டும் மாத்திக்கிடுவோம். நீங்க யார் வேற சேனல்ல போய் ஏன் இப்படி சொன்னீங்க வச்சீங்கன்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காதுங்க. அவங்க சொன்னதுல எந்த தப்பும் இல்ல. இந்த கேரக்டர் பேரெல்லாம் அவங்க உருவாக்குனதுதான். நம்மளும் முதல்ல வேற பேர் தான் வச்சிருந்தோம். இடையில நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இவிய பேர் ராணி அக்கா தானே, இவிய பேர் வசந்தி அக்கா தானேன்னு சொன்னனால தான் நம்மளும் அந்த பேரை வைப்போமேன்னு வச்சோம். ஆமா, அவியில பார்த்து காப்பி அடிக்கணும்லாம் இல்ல, பேர் ஒரே பேர் இருந்துட்டு பட்டு அப்படின்னு தான் வச்சோம். ஆனா கதை எல்லாமே நம்ம கதை வேற, அவிய கதை வேற தான். அவிய கதையை ஒண்ணு இங்க காப்பிலாம் ஒண்ணும் அடிக்கல. அதனால இப்ப பேர் மாத்திக்கிடுவோம். இப்படி வரிசையா உங்க பேரை சொல்லுங்க. ஆ, என் பேர் சத்யா கிடையாது, நீ வித்யானு. என் பேர் இனி சோனி கிடையாது, என் பேர் மோனி. ஃபுல் நேம் வந்து மோனிஷா.
என் பேரு சின்ன பொண்ணு கிடையாது, இனி நெட்ட பொண்ணுன்னு.
என் பேர் தங்கம், தங்கக்கான்னு நீங்க கூப்பிட்டுக்கிடலாம். நம்ம பேரு பாக்கியலட்சுமி தான், அதனால பாக்கியானே கூப்பிட்டுக்கிடுங்க. இல்ல பாக்கியலட்சுமின்னு கூப்பிடனாலும் கூப்பிட்டுக்கிடலாம். அதே போல என் பேர் வசந்தி இல்ல, என் பேர் வசுந்தரா. என் முழு பேரு உமா மகேஸ்வரி. அதனால இனி மகேஷ்ன்னு சொல்லி கூப்பிடுவோம், இல்லனா உமா மகேஸ்வரின்னு சொல்லிக்கிடலாம். இப்ப சரிதானே மக்களே, நம்மளுக்கு வச்ச பேரெல்லாம் இதுதான். ஆனால் உங்களுக்கு மாத்தணும், வேற பேர் வைக்கணும்னா சொல்லுங்க, வச்சு விடுவோம். ஆமா, அந்த சேனல்ல உள்ள பேரெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பேர்வை இருக்குது, அதையும் அப்படியே நேரம் வரும்போது மாத்திடுவோம். இப்போதைக்கு இதுதான். நீங்க யாரும் அந்த சேனல்ல போய் ஏன் உங்களை இப்படி சொன்னீங்க வச்சீங்கன்னு கமெண்ட் பண்ணாதீங்க. அவங்க சொன்னதுல எந்த தப்பும் இல்ல. சரி, நம்ம இப்ப கதைக்குள்ள போலாமா? எல்லாருக்கும் வணக்கம். நாங்க என்ன இப்படி ஒண்ணு கூடி வந்துட்டோம்னு பாக்குறீங்களோ? அது ஒண்ணு இல்லம்மா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு போலாம் தான் வந்திருக்கோம்.
கொஞ்சம் பேர் மாத்தம் செய்ய போற தேடுங்க. கொஞ்சம் எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு கதையை நீங்க பார்க்க ஆரம்பிச்ச பிறகு நல்லா இருக்கும். ஏன் சொல்லியும்னா வேற சேனல்ல வரக்கூடிய கேரக்டர் பேர்லாம் நம்ம யூஸ் பண்ணா இனி காப்பிரைட் வந்துடும். அதனால கொஞ்சம் கவனமா தான் இருக்க வேண்டியதா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி லவ் ஸ்டோரியை கண்டினியூ பண்ணுவோம்.
ஆனா பேர் மட்டும் மாத்திக்கிடுவோம். நீங்க யார் வேற சேனல்ல போய் ஏன் இப்படி சொன்னீங்க வச்சீங்கன்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காதுங்க. அவங்க சொன்னதுல எந்த தப்பும் இல்ல. இந்த கேரக்டர் பேரெல்லாம் அவங்க உருவாக்குனதுதான். நம்மளும் முதல்ல வேற பேர் தான் வச்சிருந்தோம். இடையில நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இவிய பேர் ராணி அக்கா தானே, இவிய பேர் வசந்தி அக்கா தானேன்னு சொன்னனால தான் நம்மளும் அந்த பேரை வைப்போமேன்னு வச்சோம். ஆமா, அவியில பார்த்து காப்பி அடிக்கணும்லாம் இல்ல, பேர் ஒரே பேர் இருந்துட்டு பட்டு அப்படின்னு தான் வச்சோம். ஆனா கதை எல்லாமே நம்ம கதை வேற, அவிய கதை வேற தான். அவிய கதையை ஒண்ணு இங்க காப்பிலாம் ஒண்ணும் அடிக்கல. அதனால இப்ப பேர் மாத்திக்கிடுவோம். இப்படி வரிசையா உங்க பேரை சொல்லுங்க. ஆ, என் பேர் சத்யா கிடையாது, நீ வித்யானு. என் பேர் இனி சோனி கிடையாது, என் பேர் மோனி. ஃபுல் நேம் வந்து மோனிஷா.
என் பேரு சின்ன பொண்ணு கிடையாது, இனி நெட்ட பொண்ணுன்னு.
என் பேர் தங்கம், தங்கக்கான்னு நீங்க கூப்பிட்டுக்கிடலாம். நம்ம பேரு பாக்கியலட்சுமி தான், அதனால பாக்கியானே கூப்பிட்டுக்கிடுங்க. இல்ல பாக்கியலட்சுமின்னு கூப்பிடனாலும் கூப்பிட்டுக்கிடலாம். அதே போல என் பேர் வசந்தி இல்ல, என் பேர் வசுந்தரா. என் முழு பேரு உமா மகேஸ்வரி. அதனால இனி மகேஷ்ன்னு சொல்லி கூப்பிடுவோம், இல்லனா உமா மகேஸ்வரின்னு சொல்லிக்கிடலாம். இப்ப சரிதானே மக்களே, நம்மளுக்கு வச்ச பேரெல்லாம் இதுதான். ஆனால் உங்களுக்கு மாத்தணும், வேற பேர் வைக்கணும்னா சொல்லுங்க, வச்சு விடுவோம். ஆமா, அந்த சேனல்ல உள்ள பேரெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பேர்வை இருக்குது, அதையும் அப்படியே நேரம் வரும்போது மாத்திடுவோம். இப்போதைக்கு இதுதான். நீங்க யாரும் அந்த சேனல்ல போய் ஏன் அவங்களை இப்படி சொன்னீங்க வச்சீங்கன்னு கமெண்ட் பண்ணாதீங்க. அவங்க சொன்னதுல எந்த தப்பு இல்ல. சரி, நம்ம இப்ப கதைக்குள்ள போலாமா? இன்னைக்கு Dress colour code என்னன்னு பாத்துக்கிடுவோம். மாறி ஏதாவது கலர் தெரியாம போட்டுட்டு போய் இந்த பிள்ளைகள் எல்லாம் கிண்டல் அடிச்சுட்டு கிடக்கும். Red I am in love, pink proposal accepted, black proposal rejected. பிளாக்கே போடுவோமா? சே சே, வேண்டாம். ஒருவேளை அந்த பையன் வந்துட்டாம்னா, நம்ம இந்த பிளாக் போட்டிருக்கத பார்த்து நம்மள அவளுக்கு பிடிக்கலன்னு நினைச்சிட்டாம்னா? ஐயோ, நான் என்னத்த உளறிட்டு கிடக்கேன்? எனக்கு அவனை பிடிக்கவே செய்யும். சீ, ஏதோ பேசிட்டு இருக்கேன். சரி, அடுத்து பாப்போம். Yellow I broke up. இங்க யாரை லவ் பண்ணி பிரேக்கப் பண்ணா? அடுத்து orange I am going to propose. எம்மா, நல்ல நேரம். நான் இன்னைக்கு ஆரஞ்சு கலர் சுடி தான் போடணும்னு எடுத்து வச்சிருந்தேன். Blue I am free, green I am waiting, white I am engaged, brown broken hearts. இங்க சுக்குநூறா உடஞ்சுதான் கிடக்கு. ஆ, அடுத்தால வந்துட்டல, purple or grey I am not interested. இதை தான் போட்டு போகணும். பர்பிள் கலர்ல நம்மகிட்ட Dress இருக்கா? ஆ, இருக்கு இருக்கு. கிரே கலர்ல கிடையாது, ஆனா பர்பிள் இருக்குல, அதே போடுவோம். எடி! ஆ, எம்மா, என்னதுக்கு கிளம்பையா காலேஜுக்கு? போன மாட்டிக்கிட்டு இருக்கா காலையிலே. ஒண்ணு இல்லாம கிளம்ப தான் போறேன். இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே. அது வந்து வேலை? ஐயோ, வேலை இல்லம்மா, வேலண்டைன்ஸ் டே. என்ன சொல்லியாமா? தமிழ்ல சொல்லி தொலை, ஒண்ணும் புரியவே மாட்டேங்குது. வேலண்டே வேலண்டேன்னு. ஐயோ அம்மா, இன்னைக்கு காதலர்கள் தினம். ஆ, எல்லாத்துக்கும் ஒரு தினம் வச்சிருவாங்கம்மா. இதுக்கெல்லாமா தினம் கிடக்கு? ஆமா, உங்களுக்கு தெரியாது? தெரியாது மக்கா. நாங்க இன்னைக்கு காலேஜ் ஸ்கூல்னு போனா சொல்லி தரதுக்கு. காலேஜ் ஸ்கூல்ல எல்லாம் இத சொல்லி தர மாட்டாங்கம்மா. மாதிரி உனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு? எம்மன் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள அப்படி பேசிக்கிடுவோம் மாதிரி இந்த போன்ல எல்லாம் வரும்ல, அதை பத்தி தான் தெரிஞ்சுக்கிட்டது. முதல்ல இந்த டச் போன் எல்லாம் புடுங்கி அந்த அடுப்புக்குள்ள வச்சு எரிச்சா எல்லாம் சரி வருவியே. நான் இப்ப என்னமா பண்ணனே? அதான் என்னமோ காதல் கீதல்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த வார்த்தையே உன் வாயில இருந்து வரலாமாடி? ஏம்மா, இதுல என்னம்மா தப்பு? ஆ, அதானே பார்த்தேன். என்ன இவ்வளவு நாள் ஒண்ணும் சொல்லாம இருக்காளேன்னு கேட்டுட்டாளே. எம்மா, எனக்கு நெஞ்சிலேயே கொல்லி வச்சுட்டா. தேவையில்லாம புலம்பிட்டு இருக்காதீங்கம்மா. நான் சொல்லிட முழுசா கேளுங்க. அதான் சொல்லிட்டியே, சொல்லு. எம்மா, இன்னைக்கு அதனால ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் ஒவ்வொரு கோடு வச்சிருப்பாங்கம்மா. கோடு போட்ட ட்ரெஸ்ஸா? கோடு போட்ட Dress இல்ல, ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் ஒவ்வொரு அடையாளம் வச்சிருப்பாவ. இப்போ உதாரணத்துக்கு நீ இப்போ நீல கலர் போட்டிருக்கிறியா? இதுக்கு வந்து நான் யாரையுமே லவ் பண்ணல அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து என்ன கலர் சொல்லலாம்? இப்போ சோப்பு கலர்னு வையேன். சோப்பு கலர்னா நான் வந்து உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. அதனால இன்னைக்கு போட்டு போற Dress எல்லாம் பார்த்து பார்த்து போட்டு போகணும். <laughs> அப்ப நானும் சீலையை மாத்தணுமா? ஏன் இப்படி சொல்லியா? ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. ஆ, எனக்கு புரிஞ்சு போச்சு. <laughs> சரி, ஆமா, இதெல்லாம் பார்த்துட்டு நீ என்ன செய்ய போற? நீ அப்ப இன்னைக்கு என்ன துணி போட போற? சோப்பு கலரா? எம்மா, தேவையில்லாம பேசாதுங்கம்மா. நான் இன்னைக்கு ஊதா கலர் போட போறேன். அதுதான் எனக்கு வந்து இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்படியே மக்களே, என் ராசாத்தி பிள்ளை இப்படிதான் எப்பவுமே இருக்கணும் நம்மளே. அம்மைக்கு அப்பாக்கும் பெருமை சேர்க்க மாதிரி இருக்கணும்மா. இந்த ஊர்லயே நல்ல பிள்ளைகளா இருக்கணும். நீங்க ரெண்டு பேரும் நல்ல கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளா இருக்கணும். உங்களை பார்த்து வேற எல்லாரும் சொல்லணும், இந்த வித்யாலையும் இந்த மோனியும் பாருங்க, ரெண்டு பேரும் எவ்வளவு நல்ல பிள்ளைகளா இருக்காங்கன்னு. ஆ சரிம்மா, நான் போய் Dress மாத்திட்டு வந்துறேன். நேரம் பத்தியில. ஆ போ போ. இன்னைக்கு என்ன கொண்டு விட வருவீங்களா? வரணும்னா வாரேன். ஆ வாங்கணுமா. ஆ சரி மக்களே, போய் கிளம்பு. ஆ.
கடவுளே, எனக்கு நல்ல பிள்ளைகள் தந்திருக்கிறீங்க. இந்த பிள்ளைகள் எப்பவும் இப்படியே இருக்கணும். தங்கக்கா, வா வசு. எப்பா, ஏக்கா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். என்ன விஷயம்? ஏக்கா, ஊட்டிக்கு டூர் போலான்னு பிளான் பண்ணிருக்கோம் பாத்துடுங்க. நீங்க வாரீங்களா எப்படி? யாரெல்லாம் பிளான் போட்டிருக்கீங்க? நான், நெட்ட பொண்ணு, மகேஷ் எல்லாரும் தான். மாரி பாக்கியலட்சுமி அக்கா வாராவளான்னு தெரியல. நீங்க எப்படிக்கா? என்ன திடீர்னு பிளான் போட்ட மாதிரி இருக்கு? அதான் வெயில் காலம் வந்துட்டுல, அப்பயே போயிட்டு வந்துருவோம். இப்போ வேண்டாமா, மே மாசம் போவோம். அப்பதானே நல்லா இருக்கும். பிள்ளைகளுக்கு லீவ் இருக்கும். இப்போ பிள்ளைகளை வீட்ல விட்டு நம்ம எப்படி போக முடியும்? அப்படியே சொல்லிட்டியே. நான் ஜியானாவை ஒரு 4 நாளைக்கு லீவ் போட சொல்லலாம்னு பார்த்தேன். அப்படியெல்லாம் ஒண்ணும் இப்ப போக வேண்டாமா, மே மாசம் போவோம். நானும் வாரேன். எனக்கு ஆசையா தான் இருக்கு பாத்துக்க ஊட்டியை பார்க்கணும்ட்டு. எங்க வீட்டுக்காரர்கள்ட்ட கேட்டுட்டே இருக்கவே கூட்டிட்டு போக மாட்டேக்கா. ஒரு நாள் நம்ம சேர்ந்து ஒரு வேனை பிடிச்சு போயிட்டு வந்துருவோம்னு. அப்படியே மே மாசமா நெட்ட பொண்ணு தான் கேட்டா பாத்துடுங்க ஃபோன் பண்ணி. சரி, நான் தங்க கிட்ட கேட்டு வரேன்னு வந்தேன். இப்போதைக்கு வேண்டாமா, பாத்துக்கலாம். ஆ, சரி சரி. ஐயோ, இந்த அத்தை வேற வந்து இருக்காவல. ஏம்மா? ஆ, மக்களே, பரப்பிட்டியா? போமா. ஆ, போவோமா. சம்பளத்தெல்லாம் எடுத்தியாமா? அடுக்கலையில வச்சிருந்தேன். இல்லையம்மா, எடுக்கலையே. போதே எடுத்துட்டு வந்துரு. ஆ. தங்கக்கா. ஆ, என்ன வசு? எக்க, இன்னைக்கு என்ன கலர் ட்ரெஸ்ஸா? ஒரு காலேஜ்ல இன்னைக்கு கலர் ட்ரெஸ் போட்டு வர சொல்ல மாட்டாவளக்க. இவ மட்டும் எப்படி போட்டு போறா? ஏமா இன்னைக்கு போட்டு வர சொல்ல மாட்டாவ? எக்க, இன்னைக்கு பிப்ரவரி 14ல காதலர் தினங்க. அதனால எல்லா பிள்ளைகளும் ஊர் சுத்த போயிரும் சொல்லிட்டு ஒரு காலேஜ்ல இன்னைக்கு கலர் ட்ரெஸ் போட சொல்ல மாட்டாவல்ல. அப்படியா? இவ காலேஜ்ல எப்பவும் போல சொல்லிட்டு போவளா இருக்கும். இவளுக்கு வாரத்துல 2 நாள் தானே யூனிஃபார்ம், வேற நாள்ல கலர் ட்ரெஸ் தானே போட்டு போறா, அப்படி போட்டு போறா. எக்க, ஆனாலும் பாத்து எடுத்து சூதானமா நடந்துக்கிடுங்க. கொஞ்சம் பிள்ளைகள கண்ணும் கருத்துமா பாத்துக்கிடுங்க. ஏதாவது ஒண்ணுன்னா பிள்ளைகள் நம்மகிட்ட ஒண்ணும் சொல்லாதி போல பிள்ளைகள். ஆ, சரிம்மா, பாத்துக்கிடி. நான் சொல்லதை அசால்ட்டா எடுத்துக்கிடாதுங்க. கொஞ்சம் பார்த்து எடுத்து கவனமா இருந்துக்கிடுங்க. ஆ, சரி வசு. சரிக்கா, அப்ப நான் போயிட்டு வரேன். நிறைய துணி தைக்க வேண்டியது கிடக்கு பாத்துடுங்க. ஆ, சரிம்மா, போ. வயசு பிள்ளைகள் வீட்ல இருந்தா போதும், அது சுத்த இது சுத்த நம்மள போட்டு சொல்ல வந்துருவாவ. அதுல இவ பின்ன இருக்க மாட்டா. ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டா மாதிரி ஊர் ஃபுல்லா கொட்டடிக்க போட மாட்டாள. எம்மா, வாமாக்கா, கிளம்பிட்டியா? போமா. ஆ, நீ என்னம்மா தனியா நின்னு புலம்பிட்டு நிக்கா? இந்த வசுந்தரா சொல்லிட்டு போறது பாரு மக்களே. என்னம்மா சொன்னவ? நீ வர வர அழகாயிட்டே போறியா, பாத்து எடுத்து நான் கவனமா இருந்துக்கிடணுமா, ஸ்டைல் எல்லாம் அதிகரிச்சதுன்னு சொல்லிட்டு போறா பாத்துக்க. இப்போ உள்ள பிள்ளைகளை நம்ப முடியாது, அது இதுன்னு சொல்லிட்டு போறா. இவ ஒரு பொம்பளையா? யாராவது வந்து நம்மகிட்ட இப்படி சொல்லுவாங்களா? சரிம்மா விடு. சரி மக்களே, வா. அவ என்ன செஞ்சுட்டு கிடக்கா? வெளிய வராளா இல்லையா? நான் வாரேம்மா, வாரேன். ஏ மோனி! எம்மா, கிளம்பிட்டேன், போமா. ஆ, வாங்க ரெண்டு. இந்த அம்மா ஏன் ஒரு மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போறா? ஏக்க, அம்மா ஏன்க்கா கோவமா இருக்கா? இந்த வசுந்தரா இருக்காவல்ல, அவ என்னத்தையும் சொல்லிட்டு போனாவளா பாத்துக்க, அதுக்கும் கோவத்துல இருக்காவ. என்ன சொன்னவ? பஸ் ஸ்டாப்ல போய் சொல்லி இவளுக்கு எல்லாம் உடனே சொல்லிடுறானு விளாவரியா. கேட்க தானே செஞ்சேன். அங்க போய் சொல்லி என்ன? ஆ.
அங்கிள் வேற வெளிய இருக்காங்களே. அங்கிள், பாப்பா இன்னைக்கு காலேஜ் இல்லையா? காலேஜ் இருக்கு அங்கிள். ஆகாஷ கூட்டிட்டு போலான்னு வந்தேன். அவன் இன்னும் வெளிய கிளம்பலையா? வீட்டுக்குள்ளதான் இருக்கானா? இல்ல, பஸ் ஸ்டாப்க்கு வந்துருவான். இன்னைக்கு காணல, அதனாலதான் கேட்டேன். சரி சரி, எனக்கும் தெரியல. நானும் வாக்கிங் போயிட்டு இப்பதான் இங்க வந்து உட்கார்ந்திருக்கேன். உள்ள போய் பாருமா. ஆ, சரி அங்கிள். இவன் என்ன ரூம் விட்டே வெளிய வரல போலயே. மேல போய் பாப்போம். எப்படி இதை கொடுக்க?
லேய் மச்சான், நீ எப்படி இல்ல திடீர்னு வந்தா? உன்னை தேடிதான் வந்தேன். மணி 8:30 ஆக போக நீ என்ன வராம இருக்கா? லேய் ப்ளீஸ்ல, எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணல. என்னது? லேய், ஒரு Dairymilk Silk மட்டும் வாங்கி வச்சிருக்கேன் பாத்துக்க. அது எப்படியாவது அவட்ட கொடுக்கணும். நான் இனி அவளை வந்து பார்க்க முடியாது. அவங்க அம்மாட்ட வேற ப்ராமிஸ் பண்ணிட்டோம்ல. எப்படியாவது அவ ஃப்ரெண்ட்ட மூலமா கொடுத்துருவோமா? பெரிய உத்தமன் மாதிரி நடிக்காதல. ஒரு நாள் வந்து பார்த்தா என்ன? வேண்டாம், சொன்ன வாக்கு காப்பாத்தணும் நீ. அதனால உன் ஃப்ரெண்ட் அந்த ரெஜின்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை நிக்கும் தெரியுமா? அதுல நின்னுட்டு ஒரு மாதிரி பார்த்துட்டே நிக்கும்ல, அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துருவியா? அவட்ட நானும் தானே பேச மாட்டேன். பரவாயில்ல, நீ கொடுத்துரு, நான் உன் கையில தாரேன். நானும் வாரேன்னு. சரி வா, வந்து தொலை, என்னத்தையா சொல்லி கொடுப்போம். அம்மா என்ன சொல்லி கொடுப்பா? ஆ, ஆகாஷ் உனக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணான்னு சொல்லி கொடுப்பேன். லே மச்சான், தேவையில்லாம பேசாத. மாதிரி அவட்ட கொண்டு டெய்ரி மில்க் கொடுக்க சொன்னா அவ அப்படித்தானே நினைப்பா. சும்மா கையில கொடுத்துட்டு இது வித்தியால கொடுத்துருன்னு சொல்லிடு. என்னெல்லாமோ பண்ணியாச்சு, இதை கூட அவ பண்ண மாட்டா. வா. சரி மச்சான், வா. போமா. ஆ டாடி, ஆ காலேஜ் கிளம்பியாச்சா? ஆமா டாடி, போயிட்டு வரேன். ஆ சரி, பாத்து போ. ஆ ஓகே டாடி. இங்க இருக்க ஸ்டடீஸ் விட அப்ராட்ல போய் படிச்சா நல்லா இருக்கும். சொன்னா இவன் கேட்காம இங்க இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்ராட் போய் படிக்கணும்னு ஆசைப்படுது. இவனா போப்போன்னு சொன்னாலும் போக மாட்டேக்கான். சரி, எல்லாத்துக்கும் ஒரு காலம் வரும், எதிர்பார்த்துட்டு இருப்போம்.
என்ன இந்த மோனிக்கு வந்துட்டு பஸ், உனக்கு இன்னும் காணலேடி? வர வரமா, ஒரு 5 நிமிஷம் போருங்க. பஸ் போயிருக்குமா? அப்படியெல்லாம் போகாது. சரி நிப்போம்.
ஏய், நல்ல வேளை இவ இன்னும் போகல. ஆமா, நானும் அவளுக்கு பஸ் வந்திருக்கும்னு தான் நினைச்சேன்ல. எப்பா லே வா, வந்து இதுல இரு. ஏன் நின்னுட்டே நிக்கா? இருக்கேன், நீ முதல்ல தா, கொண்டு கொடுக்கட்டு.
ஐ, இன்னைக்கு இவனும் ரெட் கலர் போட்டிருக்கான். Same same.
இரு, எடுக்கேன். நல்ல இது குடு. ஆ கொண்டா.
வாவ், என்ன பெரிய Dairymilk Silk! யாருக்கு கொடுக்க போறான்வளோ?
என்ன பெருசு, ஒரு 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போட தர மாட்டான். பேசாம கொண்டு குடுல. குடுக்கேன் குடுக்கேன். ஹலோ.
என்னையா கூப்பிடியவ?
ஹலோ, உங்களை தான்.
ஆ என்ன?
இல்ல, இந்த டெய்ரி மில்க்.
யாருக்கு? எனக்கா? கொடுங்க கொடுங்க, thanks. ஐ, என்ன பெரிய டெய்ரி மில்க்!
லே ஒழுங்கா சொல்லுல. என்னல இந்த பிள்ளை டெய்ரி மில்கே பார்க்காத மாதிரி இப்படி புடுங்குது? நீ சொல்லு. ஏங்க.
ஆ சொல்லுங்க.
இது உங்களுக்கு இல்ல, இந்த உங்க ஃப்ரெண்டு ஒருத்தங்க வித்யான்னு உண்டுல, அவங்களுக்கு.
வித்யாளுக்கா?
ஆமா.
யார் கொடுத்தா, நீங்களா அவங்களா?
அவன் இந்த ஆகாஷ் தான் தந்தான்.
வித்யாளுக்கா இதை கொடுக்கணும்?
ஆமா.
இவங்களுக்கு தெரியுமா ஏற்கனவே அவங்கள?
நல்ல கேள்வி, தெரியாமையா மாதிரி கொடுப்பாவ.
ஓ சாரி, சரி கொடுத்துறேன்.
ஆ சரிங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரே ஒரு கேள்வி, இவங்க ரெண்டு பேரும் பேசிப்பாங்களா?
பேசல மாட்டாங்கங்க.
ஆ சரி, thank you.
ஆ என்னல கொடுத்துட்டியா? ஆ கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்.
என்ன பெரிய டெய்ரி மில்க்! இதை நான் அவளுக்கு கொடுப்பனாக்கா ஒத்தையில வச்சு தின்னு விட மாட்டேன். நானே டெய்ரி மில்க்னா உயிரை விட்டுருவேன். என்கிட்ட கொண்டு இந்த டெய்ரி மில்க் நீட்டி அவட்ட கொடுக்க சொல்லி என்ன. பேக்குக்குள்ள வைப்போம்.
லே மச்சான், இந்த புள்ள சிரிக்க சிரிய பார்த்தா இவ ஒண்ணும் கொடுக்க மாட்டான்னு நினைக்கேன். அதெல்லாம் கொடுத்துருவாங்களே. சரி, நாளைக்கு பாப்போம்.